கோவில்பட்டி ரயில் நிலையம் ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் அருகில் ஒரு போர்வெல் அமைப்பதற்கான ஆய்வு பணி இது. முதல் ஸ்கேன் வடகிழக்கு தென்மேற்கு திசையில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். ஏறக்குறைய அதுக்கு கிராஸ் பண்ணி இந்த ஸ்கேன் முதல் ஸ்கேன் நடந்துட்டு இருக்கு. 120 சென்டிமீட்டர் ஆழம் தான். ஏன்னா பக்கத்தில் அங்கே ஒரு கிணறு இருக்குது. அதில் நீர் மட்டம் 10 அடிக்கு கீழே இருக்குது. 10 அடின்னு சொல்கிறத விட 8 அடிக்கு கீழே இருக்குது. இந்த அளவுக்கு மேலேயே நீர் மட்டம் இருக்குன்னா கீழே எத்தகைய கடினப்பாறை இருக்குன்னு நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். முதல் ஸ்கேன் முடிவில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. இது 120 சென்டிமீட்டர் ஆழம்.
இந்த செவத்துல இருந்து எவ்வளவு, இந்த மரத்துல இருந்து எவ்வளோன்னு பார்த்துக்கணும்.
ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் இது. அந்த முதல் ஸ்கேனில் கம்பி அடிச்சிங்களா போய் நில்லுங்க.
நாளைக்கு ராட் அடிச்சா கூட
அடி
கரெக்டாக ஒரே சரத்தில் அமைஞ்சிருக்கு. வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இங்கே நீரோட்டம்.
இது கிராஸாக இருக்கு.
ஸோ அதுவும் இதுவும் ஒரே சரம்.
அந்த கிணறு அது மாதிரி தான் வருது.
கிணறு இதே தான். ஸோ நீரோட்டங்கிறது இந்த டைரக்ஷனில் தான் போகுது.
கிணறு அலைன்மெண்ட் ஃபுல் ஃப்ளோ இருக்கு.
மேல் கசிவு மட்டும்தான். என்ன மேல் கசிவாக அடைச்சிடாதீங்க.
சார் இது
அந்த நிற்கல, அந்த இருக்கார்ல, அது நம்ம இங்கே அடையாளம் வச்சுருக்கிறது. இந்த உங்கள் கிணறு எல்லாம் ஒரே சரத்தில் கிடக்கு. மேல் ஊற்று மட்டும்தான். 30 அடி அதிகப்படி போனால் 40 அடிக்குள்ளே வரக்கூடிய கசிவு நீர் மட்டும்தான்.
ஈல்டு எப்படி சார் இருக்கும்?
சார் ஒரு இன்ச்சு வந்துட்டுனாலே உங்களுக்கு பெரிய சாதனை.
அப்படியா?
ஈரம் சகதி ஒரு இன்ச்சு, அதிகப்படி ஒரு இன்ச்சு.
சகதி இருந்ததுன்னா போர் கொலாப்ஸ் ஆகிடும்.
ஆமாம், மேலே உள்ள இதை அரெஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை, தண்ணி இல்லாத கருங்கல் பாறை.
ஸ்லாண்டிங் ஹோல்ஸ் போட்டு போடணும் பைப்பு.
எதுக்கு 40 15 அடி போதும்.
என்கேஸ்
ஒரு லென்த்து பைப்பில் ஒரு 5 அடியோ 3 அடியோ மேலே தூக்கிடுங்க போதும், முடிஞ்சுது. அதுக்கெல்லாம் போர் கேசிபி பிறக்க வேண்டாம்.
இல்லை சார், ஆக்சுவலாக ஃபியூச்சரில் இங்கே நான்
இது தூத்துக்குடி ரயில் நிலையம். இங்கேயும் ஒரு கட்டுமானம் வருது, அதற்கான ஆய்வு பணி இது. இங்கே வந்து ஒரு 60-70 அடி வரைக்காவது மணல், களி, கடல் சிப்பி இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். நீர் மட்டம் கிரவுண்ட் லெவலில் இருக்குது. கொஞ்சம் ஒரு அடி 2 அடி தோண்டினாலே இங்கே தண்ணி வந்துடும். கீழே ஃபுல்லாக கடினப்பாறை வந்துடுது. இங்கேயும் தூத்துக்குடியினுடைய நிலத்தியல் அமைப்புன்னா மேலே ஃபுல்லாக மணல், கொஞ்சம் களியும் மணலும், இந்த சிப்பி இருக்கக்கூடிய மணல், இந்த மாதிரி. அதாவது ஏற்கனவே இது கடலாக இருந்த இடம். கடல் உள்வாங்கின பிறகு அந்த டெபாசிஷனில் வரக்கூடிய தண்ணி, மேலேயே தண்ணி இருக்குது. இதில் வந்து உரைக்கிணறு இறைக்கலாம், உரைக்கிணறு ரிங்வெல் இறக்கலாம். இல்லை அப்படின்னா கை போர்வெல் போடலாம், இல்லை கேலிக்ஸ் போர்வெல் போடலாம். 30 அடி 30 அடியே போதும். ரெண்டு ஸ்கேன் எடுத்தோம். இங்கே இந்த மேலே மணல், கீழே கருங்கல் பாறை, இதைத்தான் அந்த ரெண்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டும் காட்டுதே ஒழிய தண்ணி உள்ள அமைப்பே காட்டலை. இங்கே உள்ள லோக்கல் ஜியாலஜி ஹைட்ராலஜி தெரிஞ்சால் மட்டுமே இங்கே ரெக்கமெண்ட் பண்ண முடியும். இங்கே உள்ள ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. 2 அடிக்கு கீழே தண்ணி இருக்குது. ஆனால் ரெண்டு ரிப்போர்ட்லேயுமே தண்ணி இருக்கக்கூடிய அறிகுறியே இப்போ ரிப்போர்ட்டில் வரல. மேலே அந்த அளவுக்கு ரிச்சாக வாட்டர், கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் இருக்கும். ரொம்ப அதிக ஆழம் போகக்கூடாது, ஏன்னா கடல் தண்ணி உள்ளே வந்துடும். இது கோவில்பட்டியில் எடுத்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட். 40-60 அடிக்குள்ளேயே உள்ள 1 இன்ச்சு தண்ணி வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது தூத்துக்குடியில் எடுத்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அங்கேயும் கருங்கல் பாறை வருது தூத்துக்குடியிலையும். ஆழத்தில் ஒரு 60 அடி 80 அடிக்கு கீழே கருங்கல் பாறை வந்துடுது. மேலே ஃபுல்லாக டெபாசிஷன், அதாவது படிவு மண், படிவு பாறை, மணல், களி, சிப்பி, இந்த மாதிரி அமைப்பில் நிலத்தடி நீர் மட்டும் மேலேயே இருக்குது. தேவையான அளவு தண்ணி அதில் எடுத்துக்கலாம்.